ஆண்டி கொஞ்சம் தலையிடுங்க, தலையிடுங்க.
கோவை நீதிமன்ற பின்புற வாயில் அருகே நடந்த கொள்ளை வழக்கில் கொலை செய்தவர்கள் சம்பவத்தை முடித்துவிட்டு சர்வசாதாரணமாக நடந்து சென்று இருசக்கர வாகனத்தில் ஏறிச் செல்வது போன்ற காணொளி வெளியாகியுள்ளது.
ஆண்டி கொஞ்சம் தலையிடுங்க, தலையிடுங்க.
சிசிடிவியில் சிக்கிய முக்கிய ஆதாரத்தோடு கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை 5 தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடி வருகிறது போலீஸ். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்திருக்கிறது ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம். தினம்தோறும் வழக்கு தொடர்பாக ஏராளமானோர் வந்து செல்லும் நிலையில் நீதிமன்றம் அருகே உள்ள கோபாலபுரம் 2வது வீதியில் வழக்கறிஞர்கள் அலுவலகங்கள் அதிக அளவில் செயல்பட்டு வருகின்றன. நீதிமன்றத்தின் பின்புற வாயில் இப்பகுதியில் அமைந்திருப்பதால் இந்த வழியாகவும் நீதிமன்றத்திற்குள் பலரும் சென்று வருகின்றனர். இந்நிலையில் காலை 11 மணி அளவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்பாக வாய்தாவுக்கு வந்திருந்த 2 பேர் டீ குடிப்பதற்காக கோபாலபுரம் 2வது வீதியில் உள்ள ஒரு பேக்கரியில் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த 4 பேர் கொண்ட கும்பல் சர்வசாதாரணமாக இடுப்பில் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை உருவி அந்த 25 வயது மதிக்கத்தக்க இளைஞர்களை சரமாரியாக தாக்குகிறது. இதில் ஒரு இளைஞர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார்.
ஆண்டி கொஞ்சம் தலையிடுங்க, தலையிடுங்க.
அவரோடு நின்று கொண்டிருந்த மற்றொரு இளைஞரையும் அந்த கும்பல் துரத்தி சென்று ஆயுதத்தால் தலை கையில் பலமாக தாக்கி கொலை செய்ய முயற்சிப்பதும் தற்போது வெளியாகியுள்ள காட்சியில் பதிவாகியிருக்கிறது. இது குறித்து காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரித்து வரும் நிலையில் கொலையான நபர் கீரணத்தம் பகுதியை சேர்ந்த கோகுல் என்பதும், படுகாயமடைந்தவர் சிவானந்தா காலனியை சேர்ந்த மனோஜ் என்பதும், மேலும் கொலையானவர் தற்காப்பிற்காக தனது இடுப்பில் கத்தி வைத்திருந்ததும் முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் எனவும் தெரிய வந்திருக்கிறது. கோவையில் முந்தின நாள் இரவுதான் சத்தியபாண்டி என்பவரை ஒரு கும்பல் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்த நிலையில் நீதிமன்றம் அருகே மற்றொரு கொலை சம்பவம் நடந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.